தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட் டைமாக ஃபார்ம்லேண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு இவ்வளவு வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரீன்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸ். கோயம்புத்தூரில் காரமடை டு வெள்ளிங்காடு ரோட்டில் தாயனூர் பக்கத்தில் வேண்டேஜ் வியூ ஏ ட்ராபிக்கல் எக்ஸ்பீரியன்ஸுங்கிற பேரில் இருபத்தேழு ஏக்கர்ஸில் பிரம்மாண்டமாக gated community farmland project develop பண்ணியிருக்காங்க. இதில் மொத்தம் எண்பத்தேழு பிளாட்ஸ் இருக்குது. மினிமம் இருபத்தொன்று சென்ட்ல இருந்து சைட்ஸ் இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங், நார்த் ஃபேஸிங்னு எல்லா டைரக்ஷன்லேயுமே சைட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் என்னென்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ப்ராஜெக்டை சுற்றியும் compound wall, solar street light, தார் ரோடு, பெரிய swimming pool, club house with indoor games, kids play area, shuttle court, gym, pickle ball court, twenty five seater capacity உள்ள retro bar, one thirty seater capacity உள்ள பெரிய ரெஸ்டாரண்ட், பேலினிஸ் தீமில் பெரிய ஸ்பா, பெரிய கார் பார்க்கிங், இந்த மாதிரி வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்து ப்ராஜெக்டை ப்ரீமியமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. அது போக ஒவ்வொரு சைட்லேயும் பதினாலு பதினஞ்சு கோகனட் ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக ப்ராஜெக்டில் காமனாக மொத்தம் ஆறு போர்வெல் போட்டு வாட்டர் ஸ்டோரேஜ்க்காக பெரிய வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. இந்த சம்பில் இருந்து ட்ரிப் இரிகேஷன் மூலிமா ஒவ்வொரு சைட்லேயும் கோகனட் ட்ரீக்கு வாட்டர் இரிகேஷன் பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வருஷத்துக்கு கோகனட் ட்ரீ மெயின்டெனன்ஸை இவங்களே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க. சிட்டியில் பிஸி ஷெட்யூலில் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருந்து எஸ்கேப் ஆகி பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட வீக்கெண்ட் அண்டு வெக்கேஷனை ரிலாக்ஸ்டாக சில் பண்ணுறதுக்கு நமக்குன்னு ஒரு சொந்த ஃபார்ம்லேண்ட், ஃபார்ம் ஹவுஸ், அதுவும் சிட்டிக்கு பக்கத்தில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. உங்கள் கனவை நனவாக்க இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. சிட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒன் ஹவரில் நாம் இந்த ப்ராஜெக்டை ரீச் பண்ணிடலாம். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ பூராமே க்ரீனாக இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியாக இருக்குது. அதோட வெஸ்டர்ன் காட்ஸ் வியூவும் நமக்கு கிடைக்குது. பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப நல்லா இருக்குது. ப்ராஜெக்டில் இருந்து த்ரீ கிலோமீட்டரில் விவித் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், ஃபோர் கிலோமீட்டரில் செந்தூர் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி டூ டு ஃபோர் கிலோமீட்டர்லேயே schools, colleges, super market, bank, ஏடிஎம்னு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ப்ராஜெக்டில் இருந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து thirty five kilometre, railway station வந்து தேர்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர், ஏர்போர்ட் வந்து ஃபார்ட்டி த்ரீ கிலோமீட்டர். இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஆர்ஓஐ, அதாவது ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். நாம் இந்த ப்ராஜெக்டில் சைட் வாங்கி அதில் ரெசார்ட், கெஸ்ட் ஹவுஸ் இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரெண்டலுக்கு விட்டோம்னா மாதம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் நமக்கு ரெண்டல் இன்கம் கிடைக்கும். நம்மளே வேணும்னாலும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இவங்க கிட்ட கொடுத்துட்டா இவங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
இன்கேஸ் நம்ம வெளியூரில் இருக்கிறோம் இல்லை என்ஆர்ஐ இருந்தால் நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்க முடியாது. அந்த மாதிரி டைமில் இவங்களே நமக்காக எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கப்புறம் ரெண்டலுக்கு விடுறது, மெயின்டெனன்ஸ், இந்த மாதிரி எல்லாமே இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம அப்ராட்லேருந்து நம்ம ஈஸியாக வாட்ச் பண்ணிக்கலாம். இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. Club house, swimming pool, restaurant, bar, spa, games, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நம்ம சைட்டில் நாம் ரெசார்ட் இல்லைனா கெஸ்ட் ஹவுஸ் மட்டும் பில்ட் பண்ணால் போதும். மற்றது எல்லாமே இங்கேயே அவைலபிளாக இருக்குது. நாம் ஸ்டே பண்ணுற நாட்களை தவிர மற்ற தினங்களை ரெசார்ட்டை ரெண்டலுக்கு விட்டு ஏர்ன் பண்ணுறது நல்ல ஐடியா. அதுக்கு இவங்க ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணித்தராங்க. இந்த ப்ராஜெக்டில் ஆல்ரெடி சைட் புக் பண்ண கிளைண்ட் அவங்க கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிரீன்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இந்த ஃபீல்டில் இருக்காங்க. இந்த ஆர்ஓஐ கான்செப்ட் வந்து ஆல்ரெடி இவங்க ப்ரீவியஸ் ப்ராஜெக்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கோயம்புத்தூர் சிட்டியில் ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு சென்ட் வாங்குற ப்ரைஸில் இந்த ப்ராஜெக்டில் நாம் டுவெண்ட்டி ஒன் சென்ட் பிளாட்டே வாங்கிடலாம். இதில் ஒரு சென்ட் லேண்டோட ப்ரைஸ் வந்து two point seven five lakhs. Pre launching booking போயிட்டுருக்கு. ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்ஸ் ப்ராஜெக்ட் லான்ச் ஆயிடுச்சுன்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம விசிட் பண்ணி பார்த்து உங்கள் பிடிச்ச சைட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு இவங்களோட ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி உங்கள் ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.